திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இப்படி வந்து முருகனோட முதல் படை வீடா இருக்கிற திருப்பரங்குன்றத்திலே இப்ப வந்து பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த Thiruparankundram முருகன் மலை மேல வந்து sikandar durga வந்து இருக்குங்க. அந்த சிக்கந்தர் தர்கால இஸ்லாமியர்கள் போய் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த Thiruparankundram முருகன் மலை மேல அந்த தர்கா வந்து இருக்கிறனால அங்க வந்து ஆடுகளை வந்து வெட்டக்கூடாது, கோழிகளை வந்து பலியிடக்கூடாது, எந்த ஒரு உயிர் பலியையும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அங்க வந்து தடை வந்து இருக்கு. ஆனா இந்த ஒரு தடை வந்து காலங்காலமா இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து அங்க வந்து உயிர் பலி வந்து கொடுக்கணும், எங்களுக்கு வந்து அங்க ஆடுகளை வெட்டுறதுக்கு பெர்மிஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இது மாதிரி தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ வந்து பெருசா வந்து வெடிச்சிருக்குங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த Thiruparankundram முருகன் மேல உள்ள இந்த சிக்கந்தர் தர்கால வந்து ஆடுகளை வெட்டுறதுக்காண்டி கிளம்பி வந்து ஒரு சில பேர் வந்து போயிருக்காங்க. உடனே அங்க வந்து போலீசார் வந்து அதை தடுத்து வந்து நிறுத்திருக்காங்க. இங்கெல்லாம் வந்து நீங்க ஆடுகளை வந்து வெட்டக்கூடாது, ஆடுகளை வெட்டுறதுக்கு இங்க தடை இருக்கு, தயவு செஞ்சு நீங்க வந்து இதை எடுத்துட்டு திரும்ப போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அங்க வந்து இஸ்லாமியர்களும் கொண்டு வந்த ஆடுகள் எதையுமே வெட்டாம திரும்ப வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி போகும்போது அங்க போலீசாருக்கும் அங்க வந்தவங்களுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எவ்வளவு தடவை வந்து கேட்கிறோம், எதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு போலீசார்கிட்ட இது சம்பந்தமா வாக்குவாதம் வந்து நடத்துறாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி முருகன் மலைக்கு மேல வந்து எந்த ஒரு உயிர் பலியையும் கொடுக்க கூடாதுன்னு தானே வந்து தடை வச்சிருக்காங்க. இந்த ஒரு தடையை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போக வேண்டியதானே? காலங்காலமா இந்த ஒரு தடை வந்து இருக்கு. ஏன் திடீர்னு இந்த ஒரு தடையில இப்போ வந்து மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க? இப்போ வந்து இந்த முருகன் மலைக்கு மேல உயிர் பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இந்த தடையை எடுத்து விட்டோம் அப்படின்னா இது வந்து கரெக்டா இருக்குமா? இது வந்து தப்பான விஷயம் தானே. இவ்வளவு நாள் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த பிரச்சனை ஏன் வந்து கிளப்பணும் அப்படின்றதான் பல பேர் விமர்சனமா வந்திருக்கு. இப்ப இதுதாங்க இப்போ ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.